அப்படிங்கிற முடிவோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அவர் வேலை நிமித்தமா வெளியே போயிட்டார். நகர செயலாளர் இல்லையா? கீழ்பென்னாத்தூர் நகர செயலாளர் தமிழ்மணி. ரெண்டாவது அவர் ஏன்பா அசோக் வரல?
யார் சொல்றாங்க?
துரிஞ்சாபுரம் ஒன்றியம் லோகநாதன். ஆஹ் லோகநாதன் நம்ம சம்பத் ஒன்றிய செயலாளர் வடக்கு. துரிஞ்சாபுரம் ஒன்றியம் மேற்கு. அந்த தம்பி எங்க?
துரிஞ்சாபுரம்.
ஆ?
துரிஞ்சாபுரம் சொன்னீங்கல்ல?
துரிஞ்சாபுரம் ஒன்றியம் தான்பா.
மேற்கு.
அந்த தம்பி வந்துருக்காங்க.
பாஸ்கர் தானே?
அறிமுகப்படுத்திக்கோங்க. நல்லா கொஞ்சம் ஆற்றல் மிக்கவர் தான். இப்போதான் இடையில வந்திருக்காங்கள. அந்த ஒன்றியத்துக்கு ஆளே இல்லாம இருந்தது. மொத்தம் பதிமூணு பஞ்சாயத்து அவங்களுக்காக.
கிழக்கு மதியம் இதை பண்ண.
அவர் வெளியில இருக்காங்க. கிழக்கு ஒன்றிய செயலாளர் கீழ்பென்னாத்தூர் ஒன்றியம் ஐயனார் ஐயப்பன். ரெண்டாவது நம்ம பைபாஸ் திருமுருகா. நீ ஏன் பின்னாடி போன?
திருவண்ணாமலை.
ஒன்றிய செயலாளர் முன்ன வரணும். திருமுருகன் கிழக்கு பக்கத்துலயே இருக்குது செல்வம் ரமேஷ் என்ற ஒரு ஒன்றிய செயலாளர் வந்திருந்தாரு. இப்போ நாம எல்லாம் எப்படி வேலை செய்யணும்? வேட்பாளர் நகரம் செல்வராஜ், வேட்பாளர் நகரம் ரவி. நாம இது முன்னாடி ஆதார் கார்டு கூட இணைக்கணுமா? அந்த நாற்பத்தஞ்சு பொறுப்பாளரையும் ஆதார் கார்டு, அவங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் பண்ணணுமா? வாண அவர் முன்னாள் ஒன்றிய செயலாளர், கிருஷ்ணன் மாவட்ட துணை செயலாளர் இருந்தார். ஒரு நல்ல வேலை செய்யறவர். ஆமா, இளைஞர் அணி த- தலைவர் அவரு பேர் முருகன். சுந்தரமூர்த்தி அவர் முன்னாள் தலைவர். முன்னாள் இப்போ போயிடுச்சு இல்ல, இப்ப கிடையாது இல்ல, அதான் முன்னாள் தலைவர்.
ஊராட்சி மன்ற தலைவர். ஆமா, மாவட்ட கொள்கை விளக்கம்.
மா- மாவட்ட கொள்கை விளக்கம் ராமதாஸ். ஒன்றிய நான் பொறுப்புனா இருக்கேன்.
அப்படியே லைனா சொல்லுங்க சொல்லுங்க. அப்படியே நீங்க உட்காருங்க. அப்படியே பேர் சொல்லி பொறுப்பு சொல்லி
ஆனா விவசாயி ஒன்று சொல்லுவேன்.
பேர் சொல்லுங்க.
அருண், அவர் அருண் இப்போ துணை செயலாளர், மாவட்ட துணை செயலாளர் தம்பி ராமதாஸ், அன்ப அன்புமணி, அவர் வல்லரசு எல்லாம் சமையல் பண்ணி கொடுப்பாங்க. எங்கெல்லாம் ஒரு நிகழ்ச்சினா அங்கே வந்து சமையல் பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப இந்த கட்சி பேரில் ஈடுபாடு அதிகம் முருகன் அவர்.
சின்ன ஏரியால கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து நிமிஷம் வரையும் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல தனியா நின்று பேசுறாரு.
ஆமா ஆமா, தனியா நின்று பேசக்கூடியவர். அதாவது
எந்த எந்த
நீ நீ அதை எப்படி சொல்ல போறீங்கன்னு சொல்லு.
பாட்டாளி மக்கள்
பொறுப்பு இடையில இப்போ தான் புதுசாக கொடுத்துருக்காங்க. நான் லிஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறேன். பத்தாவது எல்லாமே காலேஜ் படிக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாரோட லிஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறேன். கூடிய சீக்கிரம் ஒரு ரெண்டு மூணு நாளில் லிஸ்ட் கரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி என்னைக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும்.
ஒன்றிய செயலர் நீங்களா உங்க ஒன்றிய செயலர்?
ஒன்றிய தலைவர் எனக்கு இப்போ இடையில தான் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க.
நீங்க ஒன்றிய தலைவர், ஒன்றிய செயலர் திருவண்ணாமலை வரல.
ஆமா, வரல.
ஒன்றிய தலைவர் யாருமே வருவாங்க. மாஸ்டர் ஒருத்தவர் ஒன்றிய தலைவர்
ஒன்றிய தலைவர்
அவர் ஒன்றிய தலைவர் வரல.
உங்க நம்பர்
Nine zero eight
nine zero eight zero seven four two four two.
சரியா
அதெல்லாம் கொஞ்சம் சே- சேர்த்துறேன். ஒரு ஒரு வாரம் எங்களுக்கு டைம் கொடுக்கணும். ஒரு வாரம் டைம் கொடுத்து அடுத்த வா- அடுத்த தீபன் செவ்வாய் நான் மீட்டிங்
இல்ல, இப்ப சனி ஞாயிறு
சார் ஞாயிற்றுக்கிழமை
அண்ணா வந்து ஒன்றிய செயலாளராக தான் உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஒரு ஒன்றிய கவுன்சிலர். ஒன்றிய கவுன்சிலர்னா அவர் எதிர்த்து நின்ற வேட்பாளர் வந்து நம்ம அமைச்சரை எதிர்க்கிற மாதிரி ஒரு வேட்பாளரை எதிர்த்து நின்று ஒன்றிய கவுன்சிலர் ஜெயிச்சாரு. அவரை மாதிரி நம்மளும் வந்து உழைச்சா இந்த தொகுதியை வந்து நம்மளால வெற்றி பெற முடியும். அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. ஆனா மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அதாவது போலீஸ் ஒரு எதிர்த்து நின்று அவர் ஜெயிச்சிருக்காரு. ஆனா எவ்வளவு அவருடைய உழைப்பு இருக்கு பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எங்க கிராமத்துல ஆஹ் இவரு நம்ம பிச்சாண்டி வந்து நாரையூர்ல பிறந்து வளர்ந்தாரு. அவருக்கு அவர் பிறந்த ஊர்ல ஓட்டு கம்மி இந்த எலெக்ஷனுக்கு. இப்ப இப்ப நடந்து முடிஞ்ச எலெக்ஷன்ல ஓட்டு கம்மி. அதனால இன்னி வரையும் நாரையூர் வரமாட்டேங்கிறாரு. அவரு. ஒரு முறை ஸ்கூல் பூஜை போறது தான் வந்தாரு, இது வரையும் வரல அந்த அஞ்சு வருஷத்துல. அது இன்னும் நம்ம இதுல இருந்து இன்னும் ரொம்ப நிறைய வேகமா.
அன்பு இப்போ பெடல் காஸ்ட்ரோ உடம்பு சரியில்லாத ஆயிட்டாரு. வரலாறு பார்த்தா எல்லாம் ஒன்றா போகணும். யாரா அவங்க தம்பி தான் ஞாபகம்.
அமெரிக்காவே எதிர்த்து நல்லவர். எழுநூறு முறை அமெரிக்காக்காரன் பல வகையில என்ன கொடுத்தான் சாவடிக்க. அத்தனை மீறி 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 வந்தவர் தான் பிடல் காஸ்ட்ரோ. இது ஒரு சின்ன சின்ன நாடு, மாவட்ட அளவு கூட இருக்காது. ஒன்றிய உள்ள நாடு. அந்த சதி திட்டம் முறியடிச்சு முறியடிச்சு வெளியே வந்தவர் பிடல் காஸ்ட்ரோ. இன்னைக்கு அங்கே இலவசமா வைத்தியம், இலவசமா கல்வி. எந்த நாட்டிலாவது பிரச்சனைனாக்கா அந்த நாட்டில இருந்து மக்கள்லாம் போய் சேவை செய்யலாம் இலவசமா. அந்த மாதிரி.
தோத்தோம் தோத்தோம் நீங்க மிச்சாண்டியை விட ரூபாய் நம்ம அதிகமாக கொடுக்குறோம். மிச்சாண்டியை விட ரூபாய் நம்ம அதிகமாக கொடுக்குறோம். அவன் ஹண்ட்ரட் அப்படியே நூறு பர்சன்ட் கொண்டு போய் சேர்த்தாங்க. இந்த பாமக பிச்சை எடுக்க போறான். அவன் அவன் பணம் அவனை தர்மம் வளர்க்கிறான். எந்த எவனுக்கு அவன் தர்மம் விட்டது கூட சொல்லுங்க. அவன் வேலு தர்மம் விட்டது திருவண்ணாமலை மக்களுக்கு தர்மம் விட்டது ஒரே ஒண்ணு சொல்லுங்க. பாமக ஐயோ அவன் பணம் வச்சுக்கிறான், ஒரு மயிருக்கு பிரயோஜனம் அந்த பணம். முடிவு பண்ணீங்க. ஏவா தோக்கிறது உறுதி. திருவண்ணாமலை ஏவா வேலு தோக்கிறது உறுதி. அங்க எழுதி வச்சுங்க. அவன் தர்மம் வளர்க்கல இல்ல, தர்ம தர்மம் இல்ல. அவன் காமிச்சு கொடுக்குறவன், குட்டி கொடுக்குறவன், பிச்சை போடுறவன், தெரியாத ஒரு துரோக வேலை செய்யறவன். அதிமுகவோ பாமகவோ அவன் சில பேர் கூப்பிடுவான், மூர்த்தி வா மூர்த்தி, ஒரு இருந்தா ஒரு ஐநூறு ஆயிரம். இந்த பிச்சைக்கு இந்த பாமக இனிமேல் யாரும் போக மாட்டான். யாருன்னா போக மாட்டான் பாமக காரங்க. இருக்கிறவெல்லாம் போயிட்டான், பிச்சை எடுக்கிறவெல்லாம் போயிட்டான். இனிமேல் வேலுக்கு திருவண்ணாமலையில சாவுபடி, பெண்ணாத்தூர்ல பாமக வெற்றி வெற்றி. அவன் யாரு கொடுத்தாலும்.
கொடுக்கணும். நிச்சயமா உங்க உழைப்பு என்னைக்கு வீண் போகாது, யாரும் குறை சொல்லலை. ஆனால் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காலி கிரவுண்டில் ஓடுறோம், அவனுக்கு பரிசு கிடைக்காது. அதே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் போட்டியிடக்கூடிய அந்த கிரவுண்டில் ஓடணும்னா தான் அது முதல் பரிசா ரெண்டாவது பரிசான்னு கிடைக்கும். ஏன்னா எல்லாரும் சொன்னாங்க, அண்ணன் சொன்னார் தலைவர் திமுக மாதிரி நம்ம வேலை செய்யணும், சத்தியமா செய்யணும். திமுக அனைத்து பூத்துகளிலையும் பட்டியல் வச்சிருக்கிறான், பூத் பூத் பொறுப்பாளர் இருக்கிறான். இந்த பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதியில இரநூத்தி எண்பத்தஞ்சு பூத்து இருக்குது. இந்த இரநூத்தி எண்பத்தஞ்சு பூத்து இருக்குது. இங்க இருக்கிற பொறுப்பாளர் முதல் தெரியுமான்னு யோசிங்க. எவ்வளவு ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க? ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி ஒரு ஓட்டர்ஸ் இப்போ இப்போ எலெக்ட் பண்ற ஓட்டர்ஸ் இருக்கிறான். நம்ம பொறுப்பாளர்களுக்கு இங்கேன்னு சொல்ல குறிப்பிட்டு நாற்பது வருஷம் நாற்பது வருஷம் பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணிச்சு நிறைய தியாகங்கள், நிறைய இழப்புகள். அண்ணெல்லாம் சொன்ன மாதிரி என் பேர்ல ஒரு பதினாறு கேஸ், ஒரு பத்து கேஸ் இப்போ தான் எம்ஓ பண்ணேன். இன்னொரு ஆறு கேஸ் இருக்கு. ஒரு பாஸ்போர்ட் எடுக்க முடியல. வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்பெல்லாம் இருந்தாலும் எல்லாத்தையும் திறந்துட்டு இருக்கிறோம்.
ஆனா என்னன்னா நண்டு நாற்காலி ஏறல. ஏன் ஏறல? கட்டமைப்பு இல்லை, கட்டமைப்பு இல்லை. கட்டமைப்பே இல்லாமல் நம்ம வந்து பணம் கொடுக்குறோம். இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி கண்ணத்து தொழிலில் போன முறை பிச்சாண்டியை விட அதிகமாக பணம் கொடுத்தோம். பணம் போய் எங்கே சேர்ந்துச்சு? பூத்தில் எந்த பூத்தில் உட்காந்து ஓட்டு வேற இடத்துல பத்து பேரை போடுங்க. நான் சின்னவர் கிடையாது கூட்டத்தில் சொல்றேன், இந்த தனிப்பட்ட முறையில் சொல்ற ஒரு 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 விஷயம். ஏன்னா நாற்பது வருஷமாவும் ஐயாவும் சொல்லிட்டாங்க, சின்னையாவும் சொல்லிட்டாங்க, உறுப்பினர் சேருங்க, உறுப்பினர் சேருங்க, உறுப்பினர் சேருங்க. உட்காருவோம், எழுதுவோம், அதுக்கான பணத்தை ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், மாவட்ட பொறுப்பாளரோ ஆளுக்கு ஒரு பத்தாயிரம் போட்டு பணத்தை கட்டுவோம். பெருமையாக சொல்லிப்போம், கீழ்பென்னாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் எனக்கு ஒரு லட்சம் வாக்காளர்கள் அப்படின்னு. அப்போ திமுக ஆட்சி வரலாம், நான் மூணு லட்சம், மொத்தம் பத்து லட்சம் ஓட்டு இருக்கிறாங்க. இருக்கிறதே ரெண்டரை லட்சம் ஓட்டு, அது செல்லாத ஓட்டு இருபது பர்சன்ட் போயிடும். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு இருப்பாங்க. உண்மையா வாக்காளர் நம்ம வந்து நம்ம உறுப்பினர் சேர்க்கணும்னு சொன்னா அதிகபட்சமா எழுபத்தஞ்சாயிரம் பேர் சேர்க்கலாம். அதாவது உணர்வுபூர்வமா நான் வன்னியர் வன்னியர் அப்படின்னு சொல்லி சேர்த்தாவே எழுபத்தஞ்சாயிரம் பேர் தான் சேர்க்க முடியும். ஆனா பெருமைக்கு என்ன பண்றது? ஒரு லட்சம் ஓட்டு இருக்கான், ரெண்டு லட்சம், ஒன்றரை லட்சம் பேர் சேர்த்துட்டேன், நான் பணம் கட்டினேன், நான் முதன்மை ஒன்றிய செயலாளர், முதன்மை மாவட்ட செயலாளர், எதுவுமே இல்லையே. அப்போ உண்மை எப்போ பேச போறோம்? உண்மை எப்போ பேசணும்னா இங்க இருக்கிற இருநூத்தி எண்பத்தஞ்சு பூத்துக்கும் பத்து பேர் பொறுப்பாளர்கள் நீங்க போட்டீங்களா ஒழிய பேசவே முடியாது. அதுதான் உண்மை. இருநூத்தி எண்பத்தஞ்சு பூத்துலயும் பத்து பேர் போட முடியாதாங்க. வன்னியர்கள் இருக்கிற கிராமத்தை ஒதுக்கிடுங்க, ஒரு ஐம்பது சதவீதம் வன்னியர் கிராமம் இருக்கு அப்படின்னு சொன்னா மீதி இருக்கிற ஐம்பது சதவீத கிராமத்துல யாதவர் இருக்கிறாங்க, முதலியார் இருக்கிறாங்க, பட்டியல் சமுதாய மக்கள் இருக்கிறாங்க, அருந்ததி சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து கட்சிக்கு வர தயாரா இருக்காங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒன்றிய செயலாளர் நான் தான் இருக்கணும், ஒன்றிய தலைவர் நான் தான் இருக்கணும், மாவட்ட பொறுப்பாளர் நான் தான் இருக்கணும். அடுத்த சமுதாயத்துக்கு வரவனுக்கு அட்லீஸ்ட் ஒரு துணை பொறுப்பாவது கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அவன் ஓட்டு கேட்க போக போறான். இப்ப பூத்துல இரநூத்தி ஐம்பது பூத்துல நூற்றி ஐம்பது பூத்துக்கு.
எதை பற்றி எனக்கு தெரியாது. இவர் என்ன ஜாதி மதம் தெரியாது. ஆனால் நம்முடைய சமுதாயம் ஒரு பட்டுன்றது வன்னியர் சங்க கார்டை வந்து என்னுடைய மாமா வந்து கொடுத்தாரு. கல்லூரியில் போய் ஒரு வகுப்பு வகுப்பாக கொடுத்தாரு. அங்கே எந்த பிரச்சனை அந்த பிரச்சனை ஆளுக்கு தெரியாது. எண்பத்தி ஏழு வன்னியர் சங்க கார்டை விழுப்புரம் அரசு கல்லூரியில் எண்பத்தி ஏழு கொடுத்து, திரும்ப எம்ஏ படிக்குள்ள சென்னையில் பச்சையப்பன் கல்லூரி படிக்குள்ள சென்னையில் அசோக் நகரில் எண்பத்தி ஒன்பது மாநில மாணவர் சங்க ரொம்ப வசதி வாய்ப்பு இல்லை. இந்த வழியில போகக்கூடிய விழுப்புரம் போகல ஐனம்பாளையம் அந்த பைபாஸ் கூடிய ஐனம்பாளையம் ஒரு வில்லேஜ், திருவாமாத்தூர் கோவில் இருக்கு இல்லையா, அது எங்கள் பஞ்சாயத்து தான். எங்கள் சின்ன வில்லேஜ், அது திருவாமாத்தூர் பஞ்சாயத்து. எங்கள் ஊரில் நான் படிக்கிற காலத்துலாம் இந்த மாதிரி ஒரு மழை காலத்தில் கரண்ட் இல்லைன்னா தண்ணி இருக்குது, ஒரு கை பம்பு கூட வசதி இல்லை. நாலு இப்படிலாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து தொண்ணூறு வாக்கு தொண்ணூறு தொண்ணூறு வந்து. அதுக்கப்புறம் எங்கள் மாமான்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து ஒரு ஊராட்சி மன்றம் நிற்க வச்சு இந்த பிரச்சனை தீர்ப்பாரு. அவர் படிக்காதவர், ஜெயிக்க வச்சோம், கஷ்டப்பட்டோம். பட் அந்த நேரத்தில் நான் ஊராட்சி மன்ற உறுப்பினருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பதினொன்று நிற்கிறேன்.